இல்ல இருபத்தஞ்சு நாள் வீட்டு பிரச்சனை எல்லாத்தையும் பாத்துட்டு இருக்காங்க நீங்க எதுக்கு இப்படி வந்து தேவையா வேலை பாக்குறீங்க உங்களால போய் வண்டி போச்சு நீங்க வாங்கிட்டுறீங்களா என் நல்லது தானே அவங்க அன்னைக்கு பொறுப்பு எடுத்துக்கிட்டாங்க பாத்து தரேன் சொல்லிட்டாங்க சரி நானும் பொறுமையா போயிட்டு இருக்கேன் எனக்கு அந்த இதுல தேவையான விஷயம் எல்லாம் நடந்துட்டு இருக்கு நான் எல்லாமே அவங்க சொல்றபடி போயிட்டு இருக்கேன் வண்டி கரெக்டா வந்துருச்சு எனக்கு சப்போர்ட் பண்றது நீங்க புதுசா ஒரு கார் வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தா கேட்டு இருபத்தஞ்சு நாள் வீட்டுக்கு சாப்பாடு என்ன பண்ண பண்ணு கேட்டு வந்து வாங்கி கொடுத்துருங்களா இது உங்களுக்கு தேவையான என் பிரச்சனை நீங்க எடுத்து ரோட்ல வருவீங்க சட்டப்படி நீங்க தெரிஞ்சுங்க ஒரு போட்டோ வெளியதை ஒரு வாய்ஸ் மகா தப்பு நீங்க என்ன பேட்டி குடுக்கறீங்கன்னு கேட்டீங்கன்னா பேசிட்டு கூப்பிடுறேன் எல்லாரையும் பேசிக்கிறாங்க அப்படின்னு நான் தான் உங்க சொன்னேன் அப்ப யார பண்ணி போட்டீங்க வாய்ஸ் கார்டோட நீங்க போய் சொல்லுங்க போட்டோ என்னோட போடுறீங்க இப்ப எனக்கு பிரச்சனை